தமிழ் போய்ஸ் வழங்கும் இனி எல்லாம் சுகமே எல்லாம் சுகமே ஆண்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டிய பத்து உணவு கலவைகள் இயற்கையாக மண்ணில் விளையும் எல்லா உணவுகளுமே நல்லவை தான் ஆனால் இருவேறு நல்ல உணவுகள் கூட ஒன்றாக சேரும் போது உடலுக்கு விஷமாகிவிடும் பாலில் சாம்பார் ரசம் போன்ற உணவு ஒரு ஒரு துளி கலந்தால் கெட்டு போகிறது அல்லவா அது போலதான் எளிதாக சில உணவுகள் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளும் இவற்றை ஒன்றாக ஒரே நேரத்தில் உண்பது செரிமான கோளாறை உண்டாக்கும் அதே போல உணவில் குளிர்ச்சியான சூடான இருவேறு உணவுகள் இருக்கின்றன இவற்றை ஒன்றாக உட்கொள்ளுதல் உடல் நலத்தில் தாக்கத்தை ஏற்படுத்த கூடியதாக அமையும் எனவே எந்தெந்த உணவருந்தும் போது எந்தெந்த உணவை சேர்த்துக் கொள்ளக்கூடாது என இனி நாங்கள் பாருக போகின்றோம் பால் உணவுகள் பழங்கள் பழங்கள் விரைவாக செரிமானமாகிவிடும் பால் உணவுகள் செரிமானம் நேரம் எடுத்துக் இது ஒட்டுமொத்த செரிமான செயற்பாடுகளை நிதானமாக்கிவிடும் மேலும் இதனால் அசிட்டி பிரச்சனையும் உருவாகலாம் பால் உணவுகள் முள்ளங்கி முள்ளங்கி சூடான உணவு பால் உணவுகள் குளிர்ச்சியானவை இவற்றை ஒன்றாக உண்பது நிச்சயம் செரிமான கோளாறை ஏற்படுத்தும் மீன் மற்றும் பால் பால் மீன் மட்டுமன்றி எந்த ஒரு இறைச்சி உணவு உண்ணும் போதும் பால் அருந்துவது உடலுக்கு தீங்கானது இந்த கலவை உடலில் நச்சுக்களை உண்டாக்கும் இதனால் உணவு ஒவ்வாமை ஏற்படலாம் உப்பு உப்பு பால் பால் இரண்டும் ஒன்றுக்கொன்று முரணான உணவுப் பொருள் இதை சேர்த்துக் கொள்ள வேண்டாம் என உணவியல் நிபுணர்கள் கூறுகின்றனர் நெய் தேன் நெய் உடலுக்கு குளிர்ச்சியையும் அதிகரிக்கும் உணவுப் பொருள் எனவே இவை இரண்டையும் ஒன்றாக உட்கொள்ள வேண்டாம் பழங்கள் மாவு உணவுகள் பழங்கள் உண்ணும் போது உருளைக்கிழங்கு சீஸ் வறுத்த உணவுகள் மற்றும் மாவு உணவுகளுடன் உட்கொள்ள வேண்டாம் முன்பு கூறியவை போல பழங்கள் உடனே செரிமானமாகிவிடும் மற்றவை செரிக்க நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளும் இதனால் செரிமான கோளாறுதான் உண்டாகும் மெலன் உணவுகள் தானியங்கள் செரிமானத்தை கடினமாக்கும் மற்றுமொரு கலவை உணவு இவை மெலன் பழங்கள் உண்ணும்போது தானிய உணவுகளை உட்கொள்ள வேண்டாம் குளிர்பானங்கள் உணவு உண்ட உண்டவுடனேயே குளிர்ச்சியான பானங்கள் பனிக்கூழ் போன்றவற்றை உட்கொள்ள வேண்டாம் இது செரிமான கோளாறு உண்டாக்கும் இனிப்பு உணவுகள் மாலை ஆறு மணிக்கு மேல் இனிப்பு உணவுகளை உட்கொள்ள வேண்டாம் இது உடலில் அதிகப்படியான சளி உண்டாக காரணியாக இருக்கிறது தேன் தேனை எப்போதும் சமைத்து சாப்பிடக்கூடாது சமைக்கும் போது தேனில் உண்டாகும் ரசாயன மாற்றம் அதனை விஷமாக மாற்றிவிடும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்